ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். குளு குளு குச்சி ஐஸ், வீட்டில் உள்ள ஃப்ரூட்ஸை யூஸ் பண்ணி குளு குளு குச்சி ஐஸ் எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். ஆனால் நான் குச்சியே யூஸ் பண்ணலைங்க. இதே மாதிரி பால் ஐஸ், அந்த நாலு ஐஸையுமே எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் பண்ணுறதுக்கு ஸ்ட்ராபெரி கொஞ்சம் எடுத்திருக்கேன். அப்புறம் மூணு ஆரஞ்சு பழம் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு மேங்கோ எடுத்திருக்கேன். மூணு ஃப்ளேவரில் மூணு ஃப்ரூட் யூஸ் பண்ணி மூணு. அதுக்கப்புறம் நான் மில்க் ஐஸ், பால் ஐஸ் அதையும் பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், இதுக்கு வந்து நான் கொஞ்சோண்டு வாட்டரில், ஹாட் வாட்டரில் ஜெலட்டின் மட்டும் போட்டு நான் வச்சுருக்கேன். ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் உள்ள ஜெலட்டின் இதோட சுகர் கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் நான் பண்ணிட போகிறேன். அதுக்கு ஸ்ட்ராபெரியை நல்லா கட் பண்ணிக்கிட்டு அதோட சுகர் சேர்த்துக்கிறேன். சுகர் சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணி நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சதுக்கப்புறம் நான் இந்த ஜெலட்டின் கலவையில் கொஞ்சோண்டு பாதி அளவு தான் நான் இதுக்கு ஊற்ற போகிறேன். இதை ரெண்டு பார்ட்டாக பிடிச்சி பிரித்து ஒன்று வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவருக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதை இன்னொரு வாட்டி நல்லா அடித்து ஒரு மோல்டு தாங்க செட் பண்ணியிருக்கேன். வே அதுக்குன்னு தனியாக எந்த மோல்டும் நீங்கள் போய் வெளியில் அலைய வேண்டாம். வீட்டில் குழந்தைங்களுக்கு பிஸ்கட் பாக்கெட் வாங்குவீங்க பாருங்கள், அதை வந்து சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி ரேப்பர் அதில் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் பத்திரம் பண்ணி எடுத்து வச்சுருந்தா அதிலேயே செட் பண்ணி சூப்பராக குச்சி ஐஸ் பண்ணிடலாங்க, குச்சியே இல்லாமல். அதே மாதிரி மேங்கோ ஃப்ளேவரில் நான் பண்ண போகிறேன். மேங்கோ பல்ப்பை நல்லா நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோட சுகர் சேர்த்துக்கிறேன். சுகர் சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அடித்ததுக்கப்புறம் மில்க்கு, ஒரு கப்பு மில்கில் நான் ஒரே ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் கலந்து நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு வச்சுருக்கேன். அதோட கொஞ்சோண்டு எடுத்து இந்த மேங்கோ ஃப்ளேவருக்கு மட்டும் இந்த மாதிரி மில்க் சேர்த்து பண்ணோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்கிறனால அதை நான் சேர்த்து பண்ணி அதையும் அந்த மோல்டில் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து ஆரஞ்சு ஃப்ளேவர். ஆரஞ்சு ஃப்ளேவருக்காக நான் ஆரஞ்சு பழத்தை நல்லா நான் இந்த மாதிரி பிழிஞ்சு தனியாக அதோட ஜூஸ் மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ஆரஞ்சு ஜூஸில் சுகர் நல்லா கலந்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இந்த ஜெல்லி கலவையில் இந்த ஆரஞ்சு ஜூஸையும் சேர்த்து நல்லா கலந்தோம்னா அதையும் நீங்கள் செட் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் ஓவர் நைட் நீங்கள் வச்சுருங்க. அப்போ தான் சீக்கிரமாக செட் ஆகி நல்லாயிருக்கும். கைப்படாமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கும் நல்லா வரும். அதனால் அந்த மாதிரி நான் செட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். வச்சு அதை தூக்கி நான் ஃப்ரீசரில் வச்சிடுறேன்.
நாலு வித ஃப்ளேவரில் உங்களுக்கு ஐஸ்கிரீம் ரெடி ஆயிரும். இதை நீங்கள் கட் பண்ணி குழந்தைங்களுக்கு ஸ்கூப்பில் போட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்க, ஓவர் நைட் வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் நான் ஒவ்வொன்றா எடுத்து பார்த்தோம்னா செம்மையாக செட் ஆகி நல்லா அழகாக இருக்குங்க. இதை ஒவ்வொன்றா நாங்கள் இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இங்கே பாருங்கள், எடுக்கும்போது சூப்பராக வருதுங்க. நாலு ஃப்ளேவரோட மில்க் ஃப்ளேவர் பால் ஐஸ் அதையும் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதை வந்து நான் வீடியோவில் காமிக்கிறேன். அதுக்கு ஒரு வேலையும் கிடையாது. அதனால தான் ஏற்கனவே நான் பால் ஐஸ் நான் போட்டிருக்கேன். அதே மெத்தடில் தான் அந்த ஐஸ்கிரீமும் நான் பண்ணேன். அதனால் அதை உங்களுக்கு வீடியோவில் காமிக்கல. வேணால் என்னோடய பழைய சேனலில் போய் பாருங்கள், பால் ஐஸ்கிரீம் சேனலை. அதில் வந்து அந்த செய்முறை மெத்தட் இருக்குது. ஃபஸ்ட்டு நான் ஆரஞ்சு ஃப்ளேவர் கட் பண்ணுறேன் பாருங்கள். இவ்வளோ ஸ்மூத்தாக சூப்பராக கட் ஆகுது பாருங்கள். இது வந்து நெக்ஸ்ட்டு வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் அவ்வளோ அழகாக கட் ஆகுது பாருங்கள். அதே மாதிரி மோல்டு போட்டவுடனே உடனே எடுக்க வந்துருங்க. ஒன்றுமே கிடையாது, அவ்வளோ சூப்பராக வருது. இங்கே பாருங்கள், அடுத்தது பால் ஐஸ், அதுக்கப்புறம் மேங்கோ ஐஸ், அதையும் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி குழந்தைங்களுக்கு நீங்கள் பவுலில் போட்டு கொடுத்தா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ வர லீவ் காலம் கண்டிப்பாக லீவ் விட்டுட்டு வெயிலும் அதிகமாக அதோட தாக்கமும் வீட்டில் நிறையா இருக்குது. வெளியில் நீங்கள் எந்த ஒரு ஃபுட்டும் வாங்கி கொடுத்து அவங்களுக்கு ஹைஜீனிக் இல்லாமல் ஆகிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு நாள் மட்டும் மெனக்கெட்டு அவங்களுக்கு நீங்கள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இது எப்படியும் உங்களுக்கு எல்லா குழந்தைங்களும் விரும்பி சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. நீங்களும் சாப்பிடுங்க, பெரியவங்களுக்கும் கொடுங்க, என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. மறக்காமல் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் கமெண்ட்டுகளை எங்களுக்கு உங்கள் கமெண்ட்டில் எங்களுக்கு சொல்லுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கில் எங்களுக்கு சொன்னால் எங்களுக்கும் அது உதவியாக இருக்கும். மேலே மேலே நாங்கள் வீடியோ போடுறதுக்கும் எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.